வடசென்னை வளர்ச்சி திட்டம் அப்படின்னு ஆயிரம் கோடி ஒதுக்குறது கடந்த பட்ஜெட்லயும் அது ஒதுக்கப்பட்டுச்சு, இந்த பட்ஜெட்லயும் அது ஒதுக்கப்பட்டிருக்கு. அது வந்து ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாகுது. இப்போ கடந்த வருஷமும் ஒதுக்கியிருக்காங்க, இந்த வருஷமும் ஒதுக்கியிருக்காங்க, அது அதோட மிங்கிலா இல்லை அது என்ன அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு. அதுக்கான விளக்கம்.
இல்லை, இப்போ அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நான் வந்து எம்பி ஆனதுக்கப்புறமா வந்து இந்த திஷா கமிட்டி மீட்டிங் அப்படின்றது நடத்துவாங்க.
ம்
அதாவது ஒன்றிய அரசாங்கம் கொடுக்கும் நிதி, அதாவது சென்னை இதில் வந்து வளர்ச்சி திட்டத்துக்காக அப்படின்னு சொல்லி கொடுக்கப்படும் நிதி ரெண்டாயிரத்தி இருபதுல நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று அந்த டைமில் ஒரு நைன் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் வந்து தென் சென்னை, செவன் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் வந்து மத்திய சென்னை, டுவெண்ட்டி ஃபைவ் க்ரோர்ஸ் வந்து வட சென்னை.
ம்
இதுதான் வந்து அதாவது அமௌண்ட் பீயிங் சாங்ஷன் அப்படின்றது வந்து வந்தது. நான் அப்போ இருபத்தஞ்சு கோடி நான் அப்போ வந்து நான் அதை கேட்கவே கேட்டேன்.
இருபத்தஞ்சு கோடி ம்
நான் நாங்கள் வந்து ஏன்னா நான் வந்து அங்கே ஸ்வச் பாரத்துக்காகன்னு சொல்லிட்டு கே பேசுகிறப்போ அறுநூறு கோடி வந்து ஒதுக்கி அவர்கள் வந்து சென்னையில் கொடுக்கணும் அப்படின்றதுக்கு நான் வந்து கோரிக்கை வச்சப்போ அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் வந்து இந்த நிதியை மொத்தமாக அனுப்புவோம், நீங்கள் அதுக்கப்புறமா மாநில அரசாங்கத்துக்கிட்ட இருந்து பேசி பெற்றுக்கொள்வது அப்படின்றது உங்கள் கையில தான் இருக்குது. ஏன்னா நாங்கள் வந்து இப்போ கொடுங்கையூர் குப்பை மேடுக்காக அறுநூறு கோடி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிற அதிகாரம் ஒன்றிய அரசாங்கத்துக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க இது பண்ணியிருந்தாங்க.
ம் ம் ம்
அது வந்து அந்த டைமில் வந்து அப்போ பெருங்குடி அந்த குப்பை மேடுக்கு வந்து இரநூறு கோடி பட்ஜெட் இருந்தது. ஸோ அதுக்கு யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டு மற்ற ப்ராஜெக்ட்ஸ் அப்படின்றதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்
நான் அப்போ கலெக்டர், இது வந்து கலெக்டர் அவங்களோட தான் நடக்கும் இந்த மீட்டிங்.
ம்
நான் அப்போ வந்து அதை அதிகாரிகள்கிட்டயே கேட்டேன் நான், இது வந்து அதாவது வட சென்னை தான் இருக்கிறதுலே பிற்படுத்தப்பட்ட பகுதி, இப்போ அதாவது பொருளாதாரத்திலும் சரி சமூகத்திலும் ரொம்ப பின்தங்கிய பகுதி.
ம்
இது மாதிரி நீங்கள் பண்ண அந்த ஒதுக்கீடு வந்து இது சரியில்லை அப்படின்றப்போ அவங்க இல்லை இல்லை இது நாங்கள் வந்து சரி செய்து விடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம்
இதை வந்து நான் அப்போவே வந்து எங்களுடைய கட்சி தலைவர் இப்போ முதலமைச்சர் அவர்கள்கிட்ட கூட சொல்லி, இது மாதிரி வட சென்னைக்கு இது மாதிரி இன்னும் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ம்
அதற்கு பிறகுதான் டுவெண்ட்டி அரசாங்கம் வந்த பிறகு இந்த வட சென்னையில இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றது அவர்கள் புரிந்ததுனால்தான் இது வந்து இப்போ இங்க இருக்கிற வந்து இன்னும் ஒரு பத்து வருஷத்துல எனக்கு தெரிஞ்சு இதே பேஸ்ல நம்ம ஒர்க் பண்ணோம் அப்படின்னா வட சென்னை பின்தங்கிய பகுதி அப்படின்ற அந்த பெயரை வந்து மாற்றி அதுவும் மத்திய சென்னை தென் சென்னைக்கு நிகரான ஒரு பகுதி அப்படின்றத கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம் ம் ம்.
அதற்காகத்தான் இந்த நிதி ஒதுக்கீடு எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம்.